தானே. சுப்ரியா சுப்ரியா. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
ஜோதிமா, thank you so மச்மா. அனைவருக்குமே, லைவுக்கு வந்த அனைவருக்கும்.
ஆனால் அந்த செல்வம் சாருடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இல்லை, அவர் வந்து அவர் பாடம் நடத்தக்குள்ள வந்து புக்கையே வந்து புரட்டி பார்க்கக்கூடாது.
காது திறக்குது. ம்.
ஆனால் புக்கில் எந்த பேஜில் வந்து அவர் பாடம் நடத்திட்டு இருக்காருன்றத அவர் கரெக்டாக அந்த பேஜ் நம்பரோட கரெக்டாக சொல்லுவார். அந்த பக்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வரியில் வந்து கரெக்டாக அவர் பாடம் நடத்திட்டு இருப்பார். அதுதான் ஸ்பெஷல்.
வாவ்! ம்.
அதுக்காக தான் வந்து நீங்கள் யாரும் புக்கு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். பாடம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம்.
வெள்ளிக்கிழமை இந்தியாவுக்கு வருகிறேன். 2 வருடத்திற்கு பிறகு. வாவ்!
சூப்பர்.
நமது தாய்நாட்டை பார்க்க போகிறேன் அக்கா. Thank you, thank you so much. உண்மையாலுமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
மீண்டும்
உங்களுக்கு சந்தோஷமா இருந்தோ இல்லையோ, கேட்கும்போது 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வரீங்க அப்படின்னும்போது, ரொம்பவே ஹேப்பி ப்ரோ. சந்தோஷமா இருக்கு. நீங்க பார்த்து பத்திரமா வாங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட, உங்க வீட்டு ஃபேமிலியோட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
thank you. நன்றி, மிக்க நன்றி.
Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் வளமுடன். பாண்டிஜோதி அக்கா. ஆமாம் அனு.
ஆமாம் மனு. ஓகேம்மா, ஓகேம்மா. கண்டிப்பா ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நீங்க லைவுக்கு வந்தாவே போதுமா. ஆனா வராம மட்டும் இருக்காதீங்க.
இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு டைம் கிடைக்கல நீங்கள் வீடியோஸ் மட்டும் வந்து.
இல்ல வாவ்! அண்ணா வாங்க அண்ணா, ஆறுமுகம் அண்ணா.
ஓ
ஏன் இவ்ளோ நேரம் சொல்லுங்க அண்ணா. ஃபர்ஸ்ட்டு கமெண்ட்டு
SEKAR அவர்களுக்கு
ஆறுமுகம் அண்ணாவா இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன்.
இருக்கும் எதிர்பார்த்தீங்க.
ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, ஒண்ணு ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஆறுமுகம் சகோ.
என்றும் உண்மையான அன்புடன் இருக்க வேண்டும் ப்ரோ.
இல்லைங்க, அத நாங்க தாங்க சொல்லணும். லைவ்ல பேசும்போது நல்லா தான் பேசுறாங்க.
ம்.
மோஸ்ட்லி அதுக்கப்புறம் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ற மாரி இருக்கு. தெரியல. ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஆறுமுகம் சகோ, தனசேகர் ப்ரோ, அவினாஷ் ப்ரோ வரும். இன்னைக்கு திடீர்னு பாருங்க, கொப்பரை தேங்காய் அஃபிஷியல் நம்மளுடைய அரவிந்த் ப்ரோ உடைய கமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் கமெண்டா வந்துச்சு.
ம்.
ஆறுமுகம் அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
வெங்கட்மூர்த்தி வந்தாரா?
வரல. நம்ம லைவ் வர மறந்து போயிட்டீங்களா அண்ணா?
ஒரு சதீஷும் வரதில்ல, சந்திரசேகர் வரதில்ல.
நோட்டிஃபிகேஷன் அவங்களுக்குலாம் போதா என்னன்னு தெரியல.
அவர் தெரியல.
சொல்லுங்க ஆறுமுகம் அண்ணா. நேத்து மட்டும் கேட்டீங்க லைவ் முடிச்சுட்டு போயிட்டு, அதுக்குள்ள லைவ் முடிச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்க. இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு லைவுக்கு வந்திருக்கீங்க. ஏன் என்னாச்சு அண்ணா? சொல்லுங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா? ப்ரோ அப்படி சொல்லாதீங்க. ப்ரோ வந்து என்னைக்குமே உண்மையான அன்போடு இருப்பாரு. ஒரு சின்ன கோவம் கூட பட மாட்டாரு. நானாச்சு ஏகப்பட்ட கோவப்படுவேன்.
அக்கா நன்றி. ஜோதி அக்கா.
ஜோதி அக்கா. ஜோதி அம்மா நன்றி அம்மா. ஆறுமுகம் அண்ணா கமெண்ட் உங்களுக்காக தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் லைவ் முடிக்க போறேன் அண்ணா.
நம்முடைய லைவ் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 மணி, அதான் 1 ஹவர் தாண்டி.
நன்றி அக்கா, நன்றி அக்கா. Okay okay. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. தங்கை நேற்று சாப்பிட போயிட்டு வருவதற்கு தாமதமாகி போச்சு.
போச்சு.
ஓகே, பரவாயில்லண்ணா. அதாண்ணா முக்கியம். இந்த லைவ்லாம் ஒன்றும் முக்கியமே கிடையாதுங்கண்ணா. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் மட்டும் லைவுக்கு வந்தாவே போதும். நீங்கள் வந்து ஒர்க் போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க, உடல்நிலையை பார்த்துக்கோங்க. இதான் வந்து மெயின். வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் லைவுக்கு வாங்க. லைவ் வர முடியலனாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஆறுமுகம் அண்ணா. அதுவே வந்து எனக்கு போதுமானது தான் அண்ணா. சரிங்க Avinash bro. Okay okay okay. Arumugam சகோ, இன்று சீக்கிரம் சாப்பிட போனேன், அதே டைம் ஆகிடுச்சு இன்னும் இன்றும்.
இன்றும்.
என்னங்க? ஏன் ஏன் அவினாஷ் ப்ரோ? உங்கள் இருவரையும் சுடப் போகிறேன். ஏன் என்னாச்சு சொல்லுங்க. ஐயோ, எங்கள் இருவரையும் நம்பி எங்களுடைய 3 பிள்ளைகள், செல்ல பிள்ளைகள் இருக்காங்க. ஏதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்க. இருந்தாலும் உங்களை பார்த்து பேசுவது ஒரு மகிழ்ச்சி. உண்மையாலுமே அண்ணா, உண்மையாலுமே அண்ணா, உண்மையாலுமே அண்ணா, ரொம்பவே சந்தோஷம். உண்மையாலுமே நீங்களாம் உங்க கூட வந்து லைவ்ல வந்து பேசுறதுக்கு பார்க்க முடியாட்டாலும் ஆறுமுகம் அண்ணா அப்படின்ற ஒரு ஐடி பேர்ல வந்து பேசுறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
இந்த குழந்தை.
பாண்டி ஜோதிமா. ம். ஓகே ஓகே ஆறுமுகம் அண்ணா. நல்லா ரெஸ்ட் எடுங்க. மார்னிங் ஒர்க் போவீங்க, சரிங்களா? லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை லைவில் சந்திக்கலாம்.